தம்பி, யார் நீங்கள் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க?
சார், இன்டர்வியூக்கு வந்திருக்கேன்.
மணி 8 தானே ஆகுது, 10 மணிக்கு தானே இன்டர்வியூ.
10 மணிக்கு தான் இன்டர்வியூ. கொஞ்சம் பதட்டமாக இருந்ததுங்களா, அதான் நான் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டேங்க.
என்ன பதட்டம்? என்ன படிச்சிருக்கீங்க?
எம்எஸ்சி படிச்சிருக்கேங்க.
எம்எஸ்சி படிச்சிருக்கீங்களா? மார்க்கெல்லாம் எப்படி வாங்கியிருக்கீங்க?
ஃபஸ்ட்டு மார்க்கு கோல்டு மெடல்லாம் வாங்கியிருக்கேங்க.
ஃபஸ்ட் மார்க்கு கோல்டு மெடல் வாங்கிட்டு ஏன் பதட்டப்படுறீங்க?
இல்லை, நான் படித்ததெல்லாம் தமிழ் மீடியங்களா. இங்கிலீஷு எழுதுவேன், அப்புறம் படிப்பேன். ஆனால் பேச மட்டும் எனக்கு கொஞ்சம் வராதுங்க. அதான் இன்டர்வியூவில் கேட்பாங்களா, பதட்டமாக இருக்கும்.
அது ஒரு பெரிய குறை இல்லை தம்பி. தம்பி பதட்டப்படாதீங்க, உங்களுக்கு கடவுள் துணை இருப்பார், பார்த்து பண்ணுங்க.
தினேஷ், நீங்கள் உள்ளே போகலாம்.
எஸ்கிங்.
தம்பி வாங்க, தம்பி உட்காருங்க. தம்பி, உங்கள் பேர் தினேஷ் தானே? இந்தாங்க உங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். என்ன வந்த உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறேன்னு யோசிக்காதீங்க. உங்களுடைய விண்ணப்பத்தில் உங்களுடைய தகுதி, படிப்பு எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன். இந்த வேலைக்கான எல்லா தகுதியும் உங்கள்கிட்ட இருக்குது. அதனால தான் வந்த உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்கேன். ஆங்கிலம் தெரியலன்னுட்டு காலையில் நீங்கள் ரொம்ப பதட்டமாக சொல்லிகிட்டு இருந்தீங்க. நீங்கள் தமிழ்நாடு தானே, தமிழ் தெரியலன்னா தான், தாய்மொழி தெரியலன்னா தான் நீங்கள் வெக்கப்படணும், வருத்தப்படணும். ஆங்கிலம்லாம் பழக பழக மற்றவங்க கூட சேர்ந்து பழகும்போது உங்களுக்கு தாராளமாக வந்துடும். நான் உங்கள் வயசில் இருக்கும்போதெல்லாம் எனக்கும் இதே நிலைமை இருந்திருக்குது. ஆனால் பழக பழக கடினமாக உழைக்க, நேர்மையாக செயல்பட உழைத்ததுனால இந்த வயசில் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி உங்கள் வேலையை நேசித்து கரெக்டாக செஞ்சிங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற முடியும், இதெல்லாம் சாதிக்க முடியும். இந்த வேலையை நல்லா செய்யுங்க. Wish you all the best.